வணக்கம், welcome all. இந்த வீடியோவில் புடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம்.
நான் புடலங்காய் கூட்டு செய்ய போறேன் அப்படின்னு சொன்னதுமே என்ன பெரிய புடலங்காய் கூட்டு, இதெல்லாம் வீடியோ போடுவீங்களா அப்படின்ற உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது.
எப்பயும் போல் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம் கொஞ்சமாக, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கட் பண்ணது, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை ஃபுல்லாக நான் வதங்க விடலை, ஹாஃப் மட்டும் லைட்டாக அந்த வெங்காயம் ஸ்மெல் மட்டும் போகணும் எனக்கு, அந்த மாதிரி மட்டும் வணக்கிட்டு அதில் நான் டைரெக்டாக வந்து புடலங்காயை ஆட் பண்ணிட்டேன். புடலங்காயை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ண மாட்டேன் வெஜிடபிள்ஸை. ஸோ ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். கிளறி விடும்போது அது ஹாஃப் குக் ஆகணும். நான் இன்னும் சால்ட் ஆட் பண்ணலை. ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வேக வச்சு ஒரு விசில் வச்சு தனியாக கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் வர மாதிரி வாட்டரை வந்து அதிலேருந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வதங்க விடுறேன். இந்த புடலங்காய் செய்யும்போது அதோட கலர் வந்து மாறக்கூடாது நமக்கு. ஆனியன் நீங்கள் கேட்கலாம், ஆனியன் வந்து வதங்கவே இல்லையேன்னு. எனக்கு ஆனியன் வந்து வதங்க வேண்டாம். அதில் உள்ள ஃப்ளேவர் மட்டும், அந்த ஆனியனோட ஸ்மெல் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஸ்மெல் மட்டும் லைட்டாக போனால் போதும், பச்சை வாசனை மட்டும். மற்றபடி வந்து எனக்கு ஆனியனில் உள்ள எல்லா கெமிக்கல்ஸும் எல்லா நியூட்ரிஷ்னல் வேல்யூஸும் நன்மை தரக்கூடிய anti oxidants and anti inflammatory agents வந்து நான் என்னோடய குடும்பத்துக்கு குக் பண்ணி தரப்போகிறதுல வந்து ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் ஃபுல்லாக வதக்கலை. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வதங்கும் போது அதில் உள்ள கெமிக்கல் காம்போனன்ட்ஸ் எல்லாமே வந்து எவாப்ரேட் ஆகிட்டு போயிடும் ஒன்று. அப்படி இல்லைன்னா ரியாக்ட் ஆகி வேறு ஒரு காம்பவுண்ட் கூட ரியாக்ட் ஆகி வேறு ஒரு ப்ராடக்டாக ஃபார்ம் ஆயிரும். ஸோ இதெல்லாம் நடக்கிறனால தான் நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து நல்லா வருது. நல்லா வதக்கி செய்யும்போது, பிரியாணிலாம் செய்யும்போது நல்லா வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்குவோம் இல்லையா, பிரியாணிக்கு நாம் அப்படி தான் செய்யணும். ஏன்னா வந்து அதில் வாட்டர் கண்டென்ட் வெங்காயத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபுட்டுக்கு சத சதன்னு ஒரு மாதிரி அந்த சாதம் வந்து நமக்கு வந்து தனித்தனியாக பொல பொலன்னு வராது. ஸோ அதுக்காக நாம் வெங்காயத்தை பிரியாணி செய்யும்போது வதக்கிறது ஓகே. பட் எல்லா ஃபுட்டுக்கும் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் குக் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முக்கால்வாசி குக் பண்ணதுக்கப்புறம் தான் நான் சால்ட் ஆட் பண்ணேன். எதனாலன்னா இந்த மாதிரி கூட்டு சாம்பார் இதெல்லாம் நம்ம செய்யும்போது சால்ட்டை வந்து முன்னாடியே ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம சால்ட்டை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணுறதுனால அதில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து நீர்ச்சத்து வெளியில் வந்துடும். ஸோ காயெல்லாம் வந்து சீக்கிரமே சுருங்கிரும். அந்த மாதிரி சுருங்குச்சு அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்காது. இந்த மாதிரி கூட்டு, அவியல், பொரியல், சாம்பார்லாம் பண்ணும்போது நம்ம வந்து ஃபைனலாக நம்ம இறக்க போகிறதுக்கும் ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி வந்து சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இறக்கிறது தான் நல்லது.
சில ஃபுட்டுக்கு வந்து நம்ம சால்ட் வந்து முன்னாடியே ஆட் பண்ணணும். சில ஃபுட்டு நம்ம குக் பண்ணும்போது அதை வந்து ஃபைனலாக குக்கிங் ஃபினிஷ் ஆகிறதுக்கும் கொஞ்சம் முன்னாடி ஆட் பண்ணாவே போதுமானது. இந்த மாதிரி நம்ம வேரியேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும், எந்தெந்த ஃபுட்டுக்கு எந்தெந்த மாதிரி சால்ட் ஆட் பண்ணணும் அப்படின்றது. எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டே எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு உளுந்தெல்லாம் போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் வதக்கும் போதே சால்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிறதுன்றது எல்லா குக்கிங்க்கும் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு குக்கிங் ப்ராசஸும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டை எடுத்துக்கலாம். சில பேர் வந்து இப்போ நான் வச்சுருக்கதை வந்து புடலங்காய் கூட்டுன்னு சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம சில மேரேஜஸ் எல்லாமே பார்த்தா தெரியும், புடலங்காயே அதில் முழுசாக இருக்காது, எல்லாமே நல்லா மைய மசிஞ்சிருக்கும். பாசிப்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் வந்து நல்லா மசிஞ்சு காயுமே வந்து அதில் இருக்கா இல்லையான்றதே தெரியாத அளவுக்கு தான் இருந்தால் தான் அதை கூட்டுன்னு சில பேர் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆக்சுவலி அது வந்து நமக்கு ஹெல்த்தி கிடையாது. அதில் உள்ள நியூட்ரிஷன் எல்லாமே வந்து நமக்கு போயிடும். அது பாதிக்கும் கீழே தான் இருக்கும். நம்ம காய் சாப்பிட்றதே வந்து நம்ம ஹெல்த்துக்காக தான் நம்ம சாப்பிட்றோம். உணவே மருந்துன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து எந்தெந்த ஃபுட்டை வந்து எப்படி குக் பண்ணி சாப்பிட்ணுமோ அப்படி சாப்பிட்டா தான் நமக்கு வந்து நமக்கும் நல்லது, நம்ம ஃபேமிலிக்கும் நல்லது. Thank you. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இனி வரும் வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான் இருக்கேன். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.